இவங்களுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள்னு எதுவுமே இல்லைங்க. இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றத போலதான் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வாழ்க்கையில யாரை இவங்க நம்பினாலும் சரிங்க, மிகப்பெரிய ஏமாற்றத்துக்குள்ளதான் இவங்க போய் நிற்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுது. இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்குங்க. ஆனா இவங்க என்னதான் இந்த அளவுக்கு அதாவது ஏமாற்றத்தை பார்த்தாலும் இனி வரக்கூடிய காலங்களையாவது நல்லது நடக்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் வெளியே போயிடும் அப்படின்னு நம்பினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயங்கிறது முழுமையா நடக்கவே இல்லை. மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இவர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறார்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒன்றாக தான் இருக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு நெருக்கமானவங்க இவங்களை ஏமாத்துறது, துரோகம் பண்றதுன்னே செஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. இவங்க கண் முன்னாடி செய்யக்கூடிய துரோகங்களை கூட எளிமையா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் மேல அதிகப்படியான நம்பிக்கையை தான் வச்சிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அவங்களோட சந்தேகம் அப்படின்ற ஒரு விஷயத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் யாரை முன்னையும் நிற்க வச்சது கிடையாதுங்க. ஏன்னா இவர்களுடைய நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ரொம்பவே அதிகம் தான் சொல்ல முடியும். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யாரையும் இது நாள் வரைக்கும் ஏமாற்றியதும் கிடையாது, மற்றவங்களை தம்மா ஏமாத்துவாங்கன்ற அந்த ஒரு கோணத்திலையும் யாரையும் பார்ப்பது கிடையாது. இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய நோக்கங்கள் கோணங்கள் வழி பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன யாரும் ஏமாற்ற மாட்டாங்கப்பா, அவங்க எனக்கு உண்மையா இருப்பாங்க, நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரிதான் இவர்கள் எப்போதும் மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வச்சிருந்திருக்காங்க. ஆனா நிஜம் என்னன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்று நினைக்கா மற்ற நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா, அதே போல இவர்கள் அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு விரோதமா பல விஷயங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கு இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பமே ஏற்பட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க எப்படி நம்மளை ஏமாத்துவாங்க, இவங்க தான் நமக்கு ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்களே, இவங்க போய் நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்ற மிகப்பெரிய சந்தேகங்களும் குழப்பங்களும் தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கு இப்ப வரைக்கும். ஏன்னா நிம்மதி இழந்து வாழக்கூடிய நபர்கள்னா அது முழுக்க முழுக்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஏன்னா முழுவதுமாக சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில பல நாட்கள் ஏமாந்து கண்ணீர்களோடு தான் இரவு நேரங்களில் தூங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுடைய மனசுல நிறைய காயங்கள் கஷ்டங்கள் எக்கச்சக்கமா இருக்குது. ஆனா இவர்கள் இந்த ஒரு காயத்தையும் சரி கஷ்டங்களையும் சரி யார்கிட்டையும் வெளிப்படையா சொல்ல முடியாத நபர்களாக இருந்தாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் துன்பங்களை அனுபவிச்சுட்டாங்க. ஆனா இனி அப்படி நடக்குமா அப்படி கேட்டீங்கன்னா இல்லைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள்ல காலம் முழுக்க துன்பங்களை மட்டுமே தான் அனுபவிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில அதாவது உங்களுடைய முருகப்பெருமான் மூலியமா மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இவ்வளவு காலங்கள் நீங்க காத்திருந்தீங்க, இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே இருந்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க பார்க்க போறீங்கன்றத உங்களாலேயே கண்கள் மூலியமா பார்க்க முடியும். ஏன்னா விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. அதுவும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் மாற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டுமே பார்த்த இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைய போகுதுன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆனா நடக்கும். நடந்ததுக்கு அப்புறமா நீங்களே சொல்வீங்க. சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுதுன்றத பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விதான் உங்களுக்கு இருந்துச்சுல. முதல் விஷயமே, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இழந்த விஷயங்கள் எல்லாமே திரும்ப பெற போகுதுங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில இழந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனா அதுல முதல்ல இருக்கிறது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய மரியாதையும் மதிப்புங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்துக்காக படாத பாடுபடுறாங்க. அவங்களுக்கு தேவை என்னையோ அதை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கணும். அவங்களுக்காக தான் நம்ம முழுவதுமாக உழைக்கணும்னு குடும்பத்துக்காக படாத பாடுபட்டு அவங்களுக்கு வேண்டும் இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு அவங்களுக்காக போராடி இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்பது துன்பங்களாக தாங்க இருக்கு. இப்போ வரைக்கும் விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுனே தெரியாத அளவுக்கு குழம்பி போய் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த துன்பம் பிரச்சனைங்கிறது அந்த அளவுக்கு அதிகமா இருக்குன்றது தான் சொல்ல முடியும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் நினைச்சு பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரிங்க, இனி விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களை கண்டு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கும்ன்றத உறுதியா இப்போது சொல்ல முடியுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கணும், ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்னு மிகப்பெரிய எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இதனாலேயே வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல பலவிதமான துன்பங்களை இவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமான தீர்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல நான் சொல்றேங்க, இந்த நிமிஷம் இந்த நொடியில சொல்றேங்க, இவங்க ஒருத்தங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சிருந்திருக்காங்க. ஆனா என்னன்னா பிரச்சனை, இவங்க இந்த அளவுக்கு அன்பையும் காதலையும் அவர்கள் மேல வச்சிருப்பதனாலேயே அவர்கள் என்ன சொன்னாலும் அது உண்மைதான், அவங்க தான் நமக்கு சரியானவங்க அப்படின்ற மாதிரி அவள் அளவு கடந்த நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் சந்தித்த ஒரு நபர்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் வாழ்க்கையில நிறைய நபர்களை நம்பி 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 ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கான தீர்வோ இல்ல மாற்றங்களோ எதுவுமே கிடைக்கலங்க. மனசுல இருக்கக்கூடிய குறைகளை கூட இவங்க வெளியே யார்கிட்டயுமே அதிகமா சொல்லிக்க மாட்டாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா இவர்களுடைய குணம் என்பது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கலாலும் பரவாயில்ல, ஆனா அடுத்தவங்களுக்கு நம்மளால கஷ்டம் வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் என்பது இவர்களுக்கு பெரும் மனது என்பது தாங்க சொல்ல முடிய வேண்டும். இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நபராகவே இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும். இந்த விருச்சிக ராசியினுடைய மனசுல எப்பவுமே ஏதாவது ஒண்ணு நினைச்சு கவலைப்படக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும். முக்கியமா இவர்களுடைய பிள்ளைகள் மேல அன்பு செலுத்த வேண்டிய நேர காலங்களாக இப்போது இருக்குதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க உங்களுடைய பிள்ளைகளை சரியா கவனத்தை செலுத்திருக்க மாட்டாங்க. உங்களுடைய குடும்பத்தின் மேல, உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில சரியான கவனம் என்பது இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தாம விட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். அதனால வருகின்ற காலங்களில் கொஞ்சமாவது குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டி இருக்குது என்பது கட்டாயமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு விருச்சகராசினுடைய வாழ்க்கையில, இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இன்னும் சில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில தொழில் இனி வரக்கூடிய காலங்களை தொடங்குறீங்க, இதுல இதற்கு முன்பு தொடங்கிய தொழில் லாபகரமாக இல்லாம இருக்கு அப்படின்ற போது நிச்சயமா இன்னும் ஒரு சில தினங்கள்ல இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க இழந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டத்தையும் துன்பத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலயே நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான இடங்கள்ல துன்பம் நடந்திருக்கு. முக்கியமா நிறைய நபர்கள் நம்பி ஏமாந்துருக்காங்க தொழில. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போறதே கிடையாது இவருடைய வாழ்க்கையில. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே யாருமே தனக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்கன்னு அதிகப்படியான நம்பிக்கையை மத்தவங்க மேல வைக்கிறதுங்கிறது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்ப வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி நம்பிக்கையை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் ஏமாற்றத்துக்குள்ள போவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்கிறத கொஞ்சம் தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்குங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா நேரங்களிலும் மத்தவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்ற ஒரு அபிப்பிராயம் நம்பிக்கையின் மூலியமா வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது நிறைய. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது அந்த விஷயத்தை தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். வேலை போயிடுச்சு சாமி, ரொம்ப நாளா வேலை கிடைக்காம